ஹாய் நண்பா, நான் இன்றைக்கி சூப்பரான டிஷ் பண்ண போகிறேன் நண்பா. என்ன டிஷ்னா, இன்றைக்கி வந்து கேக் பண்ண போகிறேன் நண்பா. சூப்பரான கேக்கு. அது என்ன, ரவை மைதா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நான் சூப்பரான ஒரு கேக் பண்ண போகிறேன். வெரி சிம்பிள் பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். நான் என் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள் நண்பா. இப்போ நான் ரவையை போட்டுக்கிறேன். ஓகே நண்பா, அது பார்க்குற முன்னாடி ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, அது ஷேருக்கு சமம் நண்பா. ஓகே நண்பா, இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பை பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கேக். நீங்களும் வீட்டில் பண்ணி குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். ஓகே நண்பா, ஸோ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன் இதை எப்படி என்ன மிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள் நண்பா. ஸோ நண்பா பாருங்கள், இப்போ ஒரு இந்த கிளாஸில் ஒரு கால்வாசி இது போடுறேன் ரவை. ஓகே நண்பா, மிக்சியில் போட்டு அடிக்கணும். ஸோ இதோட சுகரும் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நண்பா. சர்க்கரை இங்கே பாருங்கள், சுகரு உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும்னா அதிகமாக போட்டுங்க, எனக்கு கொஞ்சம் கம்மியாக போகுது சுகர். ஓகே நண்பா, ஸோ சுகரும் இந்த மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். ஸோ போட்டாச்சு நண்பா. இப்போ மிக்சியை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அடி அடிச்சிடலாம் நண்பா. ஸோ நண்பா க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே நண்பா, இப்போ மிக்சியை போட்டு சர்க்கரையும் ரவையும் போட்டிருக்கேன். அரை அரை கிளாஸு கம்மியாக நான் பண்ணுறேன் நண்பா. ஓகே நண்பா, அது எப்படி பண்ணுறேன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஓகே நண்பா, இப்போ அடிச்சாச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நண்பா, பவுட்ரு பண்ணியாச்சு செம்மையாக பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் அடிச்சிங்க நண்பா. ஒரு ஒரு அடித்தா போதும், ரொம்ப அடிக்க தேவையில்லை. நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணிட்டீங்களா, நல்லா இது பண்ணிங்களா, அரைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு கேக்கு. ஓகே நண்பா, இப்போ நான் இதில் முட்டை வேணுமா ஒன்று போட்டுக்கிறேன். முட்டையை நீங்கள் ஆட் பண்ணுன்னா ஆட் பண்ணிங்க, ஆட் முட்டை இல்லாமல் நீங்கள் பண்ணலாம். ஓகே நண்பா, ஸோ நான் முட்டை போட்டு ஒரு முட்டையை போட்டு பண்ணுறேன் நண்பா. பாருங்கள் கண்டினியூ வீடியோ. ஓகே நண்பா. ஸோ நண்பா, நான் இதில் இப்போ மாற்றிக்கிறேன். ரவையும் சுகரும் மிக்ஸ் பண்ணது இதை அரைச்சி இதை மாற்றியாச்சு. ஓகே நண்பா, கோதுமை மிக்ஸ் பண்ணிங்க. நான் மைதா மைதா மாவு மிக்ஸ் பண்ணுறேன். அதே மாதிரி அரை கிளாஸு. ஓகே நண்பா, அது வேறு கிளாஸு, இது வேறு கிளாஸு. இது கொஞ்சம் ஜாஸ்தி போடுறேன், ஒரு அரை கிளாஸு. ஸோ அது போட்டாச்சு நண்பா. ஸோ இதோட கொஞ்சம் சோடா மாவு கொஞ்சம் போட்டுக்கணும் நண்பா. தேவையான அளவுக்கு போட்டுங்க சோடா மாவு. ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க நண்பா, அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதை போடுங்க சோடா மாவு, பேக்கிங் சோடா சொல்லுவோம்ல. ஸோ அது போட்டாச்சு. ஓகே நண்பா, உங்களுக்கு உப்பு தேவையான உப்பு போட்டுங்க, எனக்கு உப்பு வேண்டாம். ஸோ நான் அப்படியே இது பண்ணிக்கிறேன். இப்போ இதோட எண்ணெய் மிக்ஸ் பண்ணணும் நண்பா. ஸோ நண்பா, அது இதில் அதே கால் கப்பு எண்ணெய் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ எண்ணெயை நல்லா மிக்ஸ் பண்ணணும் நண்பா. இதோட முட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணால் மிக்ஸ் பண்ணுங்கள். நான் முட்டை ஒன்று போட்டுறேன். ஓகே நண்பா, பாருங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக.
ஸோ நண்பா இப்போ விஸ்க் வச்சு நல்லா அடி அடி அடிச்சிடலாம் நண்பா. இப்போ நான் இதில் முட்டையை மிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகே நண்பா. ஸோ பாருங்கள். ஸோ இதில் நான் ஒரு முட்டையை போட்டுறேன் நண்பா. இதை பாருங்க, முட்டை ஒரு முட்டை அடித்து போட்டிருக்கேன். ஓகே நண்பா, ஒரு முட்டை. ஸோ இது நல்லா ஃபைன் நல்லா அடிக்கணும். ஸோ பாருங்கள் நண்பா. ஸோ நல்லா அடிக்கணும் நண்பா. ஸோ நண்பா பாருங்கள், இன்னொரு முட்டை போட்டுக்கிறேன். ரெண்டு முட்டை போட்டேன் நண்பா. பாருங்கள், அதையும் அடிச்சிடறேன், பீட் பண்ணிடுறேன். ஸோ கண்டினியூவாக பாருங்கள் நண்பா. இது பாருங்கள் நண்பா, இதை அடிச்சிடறேன். ரெண்டு முட்டை போட்டாச்சு நண்பா. நீங்களும் ரெண்டு முட்டை மிக்ஸ் பண்ணிங்க. முட்டை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட் வரும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். ரொம்ப சிம்பிளான இதுதான், ரொம்ப இதெல்லாம் தேவையில்லை. பாருங்கள். ஸோ ஸோ நண்பா நல்லா அடிச்சாச்சு. இந்த மாதிரி இதில் கொண்டு வந்துட்டு ஒரு பவுலில் இப்போ மாற்றிடலாம் நண்பா. ஸோ நான் இப்போ இதில் ஸோ நண்பா இதில் நான் இப்போ ஆயில் தடவிட்டேன். ஓகே நண்பா. ஸோ நான் அப்படியே கையை வச்சு இது பண்ணிக்கிறேன் நண்பா. ஸோ ஆயிலு ஃபுல்லாக அப்படியே தடவிங்க. ஏன்னா அந்த இது இப்போ நான் ஊற்ற போகிறேன். இதுலேருந்து ஊற்றி உங்களுக்கு பண்ண போகிறேன் நண்பா. ஸோ இந்த அளவுக்கு மேலெல்லாம் கொஞ்சம் தடவிக்குங்க. அப்போ தான் மேலே ஒட்டாது, இது கீழே அந்த இதில் பிடிச்சிக்காது. ஸோ மாவு வேணுமா லைட்டாக போட்டுங்க, பிரச்சனை இல்லை. மாவு கூட போட்டுக்கலாம் நீங்கள். ஸோ பாருங்கள், ஏன்னா நான் ஒரு கையில் கேமராவும் ஒரு கையில் இது பண்ணுறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது நண்பா. ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா. கேக் கூட நீங்கள் முட்டை போடாமல் கூட நீங்கள் செய்யலாம் நண்பா. அந்த கரெக்டாக அந்த ஆயிலை கொஞ்சம் கரெக்டாக ஆட் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா காவாசி காவாசி போட்டேன். அதோடு நீங்கள் அந்த ஆயில் வந்து ஒரு முக்கால் இது போட்டுக்கங்க. ஆயிலு கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி நான் ஊற்றிக்கிட்டேன் ஆயிலு, பத்தில் அந்த ஆயிலு. ஓகே நண்பா. ஸோ இதுதான் இப்போ நான் ஸோ இதில் கொஞ்சம் மாவு கூட இப்போ இது பண்ணிக்கலாம், டிப் பண்ணிக்கலாம். மாவு கூட கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம் மேலே. ஸோ பாருங்க நண்பா, மாவும் இது பண்ணியாச்சு. அது மேலே நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஸோ இதான் இப்போது இதில் அப்படியே மாற்றிடணும் நண்பா. ஸோ பாருங்கள், இது மாதிரி வரணும். எப்படி நல்லா இதாக உட்காருது பாருங்கள், உள்ளே போகுது, அப்படியே உழுவுது பாருங்கள். இது மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கேக் நல்லா சாஃப்டாக வரும். ஓகே நண்பா, கண்டினியூ வீடியோ பாருங்கள். ஸோ நண்பா செமையாக பண்ணிட்டேன். இப்போ இதுதான். இப்போ வந்து இதில் அப்படியே குக்கரில் வச்சிடுறேன் பாருங்கள். நான் குக்கரும் நான் இப்போ வச்சுட்டேன் ஸ்டவ்வில் பாருங்கள், அதுவும் காமிக்கிறேன் நண்பா. ஸோ நண்பா பாருங்கள், சூப்பராக இது பண்ணியாச்சு. இப்போ இப்போ வந்து இப்போ பாருங்கள் நண்பா, ஏற்கனவே நான் வந்து குக்கரில் தான் பண்ணுறேன். நீங்கள் குக்கரில் ஃப்ரை பேன் அது மாதிரி இருந்தாலும் அந்த கண்ணாடி மாதிரி மேலே க்ளோஸ் பண்ணணும். ஸோ நான் இப்போ இறக்கிடுறேன் அதில். ஸோ நண்பா க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லிம்மில் வச்சுருக்கிறோம் பாருங்கள். அப்படியே நான் க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு நண்பா உள்ளுக்குள்ளே. ஸோ இதை நான் மூடிடுறேன். அவ்வளோதான், மூடியாச்சு நண்பா. ஸோ அப்படியே கொஞ்சம் இதாகட்டும், அப்படியே ஸ்லிம்லேயே இதாகட்டும் நண்பா. ஓகே நண்பா. நண்பா ஆகிட்டுருக்கு நண்பா. இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் நண்பா. ஸோ ஏற்றியாச்சு இப்போ குக்கரில் இதை போட்டு இப்போ ஏற்றி பண்ணி வச்சாச்சு. So twenty five thirty five minutes ஆகும். ஸோ கண்டினியூ வீடியோ பாருங்க நண்பா. அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா அப்படியே. ஓகே நண்பா, ஓகே மக்களே, okay sisters, okay brothers. So நண்பா டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி மினிட்ஸ் அப்போ முடிஞ்சிருச்சு டைமிங். ஓகே நண்பா, ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஓப்பன் பண்ணல, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன் நண்பா. இப்போ கொஞ்சம் தம் ஆகட்டும். ஓகே நண்பா, கண்டினியூவாக பாருங்கள். இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா. செம்மையாக ஒரு பிடி பிடிக்கிறோம் நண்பா. எல்லோரும் வாங்க நண்பா சாப்பிட்றதுக்கு. கேக்கு சூப்பர் கேக் நண்பா. சும்மா சாதாரண ஒரு கேக் தான் பண்ணியிருக்கேன், எக்குலாம் போட்டு. ஓகே நண்பா, பாருங்கள் கண்டினியூ நண்பா. மக்களே பாருங்கள் மக்களே, கேக்கு செமையாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ சூடாக இருக்குது பாருங்கள். இதில் நான் பாதாம் கிஸ்மிஸ்லாம் போட்டிருக்கேன், திராட்சை, அப்புறம் இதில் வந்து பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன் நண்பா. இந்த சவுதியில் பேரிச்சம்பழம் ஜாஸ்தி கிடைக்கும். ஸோ அதனால் பேரிச்சம்பழம் போட்டாச்சு. சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சாப்பிட்டு சொல்கிறேன் நண்பா. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, அழகாக வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் நண்பா. ஓகே நண்பா, செம டக்கராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டேன் நண்பா. ஸோ நான் சும்மா அந்த குக்கரில் வச்சேன். நீங்கள் குக்கர் இல்லாட்டியும் இந்த மாதிரி பேண்டுக்கெலாம் ஃப்ரை பண்ணி அதுக்கு மேலே கவர் பண்ணி உள்ளே சட்டி கூட வச்சு கீழே ஏதாச்சும் ஒரு கம்பி மாதிரி உள்ளே வச்சுங்க. அதுக்கு மேலே நீங்கள் இதை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க, செம்மையாக இருக்கும். பாருங்கள், நான் இதை கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் நண்பா. ஸோ நான் கட் பண்ணுறேன் நண்பா. செம்மையாக இருக்குது நண்பா, வேறு லெவலில் இருக்குது. மேலே கிஸ்மிஸ்லாம் போட்டனால பாருங்கள் செம்ம ஜூஸியாக இருக்குது, அழகாக வந்துடுச்சு நண்பா. ஸோ இதை அப்படியே பேப்பர் பிச்சுக்கலாம் பாருங்க நண்பா. அப்படியே ஒவ்வொரு பீஸாக சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் சொல்லிடுறேன் நண்பா.
வேறு லெவலாக இருக்குது நண்பா. நல்லா சுடு சூடாக இருக்குது பாருங்க, கையே சுடுது. ஸோ பாதாம் பிஸ்தா கிஸ்மிஸை திராட்சை எல்லாமே போட்டிருக்கேன் நண்பா. செம்ம வேறு லெவலாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் எனக்கு செஞ்சு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. நண்பா ஓகே நண்பா, நான் உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்துட்டு சின்ன பீஸாக சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் வரும் நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ், ஓகே சிஸ்டர்ஸ். ம் செம்ம ஜூஸியாக அருமையாக இருக்குது நண்பா, அல்டிமேட்டாக இருக்குது. சான்ஸே இல்லை, செம்ம ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி எனக்கு செஞ்சு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா. லைக் பண்ணுங்கள் நண்பா, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக அந்த வீடியோ பக்கம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க நண்பா, அது ஷேருக்கு சம நண்பா. ஓகே நண்பா, மறந்துடாதீங்க நண்பா. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது நண்பா. ஜசாக்கல்லா ஹேர்.